வணக்கம், நான் கால்நடை மருத்துவர் doctor சிரஞ்சீவிகுமார், Furry Genius pet Hospital private லிமிடெடோட managing director. So first விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டாக் பைட். டாக் பைட் பண்ணால் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக முதல் விஷயம், எந்த ஒரு டாக் பைட்டையும் நம்ம அலட்சியமாக எடுத்துக்கூடாது. அது வீட்டு நாயாக இருக்கலாம், நமக்கு தெரிஞ்ச வெளியில் இருக்க டாகாக இருக்கலாம், தெரியாத டாகாக இருக்கலாம். மூணு கேட்டகரி இருக்குது. இப்போ வீட்டு டாக், தெரிஞ்ச டாக்னா நமக்கு அதோட ஹிஸ்ட்ரி கொஞ்சம் தெரியும். இது நார்மலாக இருக்கா, இல்லை பிளேஃபுல் பைட்டா, இல்லை ஒரு அக்ரெசிவ் பைட்டாங்கிற ஒரு ஐடியா தெரியும். வெளியில் இருக்க டாக் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் டெய்லி பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் அதை ஒரு ரேபிஸ் டாகோ இல்லை வேறு ஒரு அனிமலோ அட்டாக் பண்ணிக்கும்போது அது ரேபிஸ் டெவலப் ஆகிருக்கலாம் பை the time. அது நமக்கு தெரியாமல் கூட இருந்துக்கலாம். ஸோ அதை நம்ம கடிக்கும் பொழுது அதை நம்ம அதை வந்து நம்ம அந்த பைட்டை நம்ம தெரிஞ்ச டாக் தானே கடிச்சிருக்கு அந்த மாதிரி நம்ம அதை ஒரு அசால்ட்டாக எடுத்துக்கூடாது. மூணாவது விஷயம், உங்கள் ஏரியாலே தெரியாத ஒரு டாக், அந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்திருக்கும். உங்கள் ஏரியாவில் இருக்க மற்ற நாய்களை கடிக்கும், மற்ற மிருகங்களை, ஆடு மாடு கடிக்கும், மனுஷனை கடிக்கும், யார் வந்தாலும் கடிக்கும். அதுதான் ரெட் அலர்ட் மாதிரி ஒரு சீரியஸ் பாயிண்ட். அந்த மாதிரி இருக்க டாக்ஸை நம்ம இமீடியட்டாக இமீடியட்டாக நம்ம அந்த ஹிஸ்ட்ரியை எப்போவுமே நாய் கடின்னு ஒன்று வந்தால் இந்த மூணு விஷயத்தை செக் பண்ணிக்கணும். வீட்டு நாயா, உங்களுக்கு தெரிஞ்ச வெளியில் இருக்க பழகுன நாயா, தெரியாத டாகா. ஸோ இந்த கேட்டகரியில் கேட்டகரைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட மெஷர்ஸை எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு விதமான ட்ரீட்மெண்ட் ஹியூமன்ஸ்லேயும் வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியாத டாக் மற்ற டாக்ஸை கடிச்சதுக்கு பேர் ஃபஸ்ட்டு ஷாட் கடிச்ச இடத்த சுற்றி இம்யூனோகுளோபுலின்னு சொல்லுவாங்க, அதை பிளாக் பண்ணுவாங்க. கடிச்ச இடத்த சுற்றி தடுப்பூசி போடுவாங்க. எல்லா நம்மளோட அரசு மருத்துவமனை எல்லா மருத்துவமனையிலையும் செய்கிறாங்க. தலைமை மருத்துவமனையில் எந்நேரமும் இருபத்தாலு மணி நேரம் கேஷுவாலிட்டியில் காட்டலாம். நீங்கள் என்ன இப்போ இப்போ டாக் கடிச்சிருச்சு, இப்போ போனால் எனக்கு ஹாஸ்பிட்டல் இருக்காது, மறுநாள் காலையில் தான் போய் வேக்சின் போட்டுக்கணும்னு கிடையாது. ஜிஹெச் இப்போ trichy ஜிஹெச் அந்த மாதிரி எல்லா ஜிஹெச் மெயின் ஜிஹெச்லையுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேஷுவாலிட்டியில் முதல் கடியை ட்ரீட் பண்ணுவாங்க. இப்போ என்ன டாக் கடிச்சுன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் நான் ஹாஸ்பிட்டல் போனேன்னா எனக்கு தேவையான இம்யூனோகுளோபுலின்ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஃபாலோடு பை அந்த அவங்க ஒரு வேக்சின் ஷெடியூல் வச்சுருப்பாங்க, ஒன் ஃபோர் செவன் ஃபோர்டீன் இல்லைனா one four seven twenty eight அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பாங்க. அந்த பேட்டர்னை ஃபுல் கோர்ஸ் எடுக்கணும் சார். அந்த ஃபுல் கோர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. அதே போல் இப்போ இருக்க நிறைய பேரோட கொஸ்டின் என்னென்னா, முன்னாடிலாம் நம்ம ரேபீஸ் வேக்சின்ஸ் போடும்போது நிறைய ரியாக்ஷன்ஸ்லாம் வந்தது. இப்போ இருக்கிறதெல்லாம் இந்த வேக்சின் ரொம்ப advanced vaccines, tissue culture vaccine சொல்லுவாங்க. ஸோ இந்த வேக்சின்ஸில் வந்து அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ்லாம் எதுவும் இருக்காது, ரொம்ப சேஃப் தான். நீங்கள் உணவு முறைகள் பத்திய முறையெல்லாம் தேவைப்படாது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த வேக்சின்ஸை வந்து எடுத்துக்கலாம். அந்த முழு கோர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். ஜென்ரலாக ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் சொல்லுவோம். இப்போ நாங்களாம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த வேக்சின் டைட்டரை செக் பண்ணி செக் பண்ணி வேக்சின் போடுவோம். நாங்கள் இதே ப்ரொஃபஷனில் இருக்கிறதுனால நாங்கள் அந்த வேலையை செஞ்சுட்டே இருப்போம். நார்மலாக அந்த ஃபுல் கோர்ஸ் ஏன் எடுக்க சொல்கிறோன்னா, அதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் ப்ரொடெக்ஷன் இருக்கும். இது வந்து முதல் கேட்டகரி. ஸோ அடுத்து வந்து வீட்டில் வளர்க்குற டாக்ஸை நம்ம என்ன பண்ணலாம்னா ப்ராப்பரான வேக்சினேஷன். வேக்சினேஷன் நம்ம ஏன் போட சொல்கிறோம்? வைரல் வியாதிகள் வந்த பிறகு வைத்தியம் பண்ண முடியாது. ஸோ அதனால் வர்றதுக்கு முன்னாடி தான் தடுக்க முடியும். இப்போ உங்கள் டாகுக்கு ரேபீஸ் வந்த பிறகு ட்ரீட்மெண்ட் கிடையாது அந்த டாகுக்கு. அதே மாதிரி தான் மனுஷனுக்குமே வந்த பிறகு வைத்தியம் கிடையாது. அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி தான் தடுத்துக்கணும். ஸோ உங்கள் பப்பி நைன்டி டேஸ் மேலே இருந்தால் டாக்டர் ஜென்ரலாக வேக்சினேஷன் ரேபீஸ் போடுவாங்க.
நைன்டி டேஸ்க்கு முன்னாடி வேறு தடுப்பூசிகள் இருக்குது, அந்த தடுப்பூசிகளை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பட் போஸ்ட் நைன்டி டேஸ் இந்த ரேபிஸ் வேக்சின்ஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கோர்சஸ் ஒரு ஷெடியூல் வச்சுருப்பாங்க, அந்த ஷெடியூலில் கரெக்டாக கிளியராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரேபிஸ் ஜென்ரலாக முதல் வருஷத்தில் ரெண்டு தடவை போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எவ்ரி இயர் ஃபாலோ ஒரு ஒரு டோஸ் கொடுப்பாங்க. போஸ்ட் பைட் தெரியாத டாக்ஸ் உங்கள் டாக்ஸை கடிச்சிருச்சுனாலும் அதே ஷெடியூல் தான். போன வாரம் தான் சார் என் டாக் ரேபிஸ் வேக்சின் போட்டிருக்கேன்னாலும் இந்த வாரம் தெரியாத டாக் அன்னோன் டாக் பைட் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்களும் அந்த ஒன்று நாலு ஏழு பதினொன்று அந்த கோர்ஸை ஃபாலோ பண்ணணும். இதில் வந்து ஹிஸ்ட்ரி முக்கியம். நான் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க டாகா, உங்களுக்கு தெரிஞ்ச டாகா, இல்லை உங்களுக்கு தெரியாத டாகா, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அதோட டிசீஸோட சிவியரிட்டியும் இருக்கும் சார். இது வந்து ரிகார்டிங் நம்ம வீட்டில் இருக்க பெட்ஸ் பொறுத்து. கவர்மெண்ட் இனிஷியேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ரீட்டில் இருக்க எல்லா டாக்ஸுமே ஆவரேஜாக எல்லாத்துக்குமே பர்த் கண்ட்ரோல் ப்ரோக்ராம், குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்கிறாங்க. அந்த அறுவை சிகிச்சையிலேருந்து அறுவை சிகிச்சை மட்டும் பண்ணப்படலை, அது எல்லாத்துக்கும் ஒரு டோஸ் ஆஃப் ரேபிஸ் வேக்சினும் கொடுக்கப்படுது. ஸோ அப்படி தான் வந்து கவர்மெண்ட் அந்த இனிஷியேட் பண்ணுறாங்க. இதுக்கான காரணம் ரெண்டு. ஒன்று, நம்ம வெளியே இருக்கிற நாய்க்கெல்லாம் தடுப்பூசி போடுறது மூலமாக வெறி நாயை குறைக்கிறோம். வெளியே இருக்க நாயோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறது மூலமாக மனுஷனோட என்கவுண்டர்ஸ், ஹியூமன் என்கவுண்டர், நாயை அதிகமாக மனுஷனை கடிக்கிறதை குறைக்கிறோம். இந்த விஷயங்களை வந்து கவர்மெண்ட் இனிஷியேஷன் பண்ணுறாங்க. இப்போ திருப்பி கவர்மெண்ட் நியூ இனிஷியேஷனாக வெளியே நம்ம இருக்க எல்லா டாக்ஸையுமே இப்போ வந்து லைசன்ஸ் பண்ண, வெளியே இருக்க டாக்ஸ் வீட்டில் இருக்க டாக்ஸோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கலெக்ட் பண்ண போகிறாங்க ஃப்ரம் ஏப்ரல் ஃபஸ்ட்லேருந்து. அது வந்து நாய்களோட எண்ணிக்கை எடுத்து அது எல்லா டாக்ஸும் ப்ராப்பராக வேக்சினேட் பண்ணியிருக்கா, அதெல்லாம் மெயின்டெனன்ஸ் சரியாக இருக்கா அப்படிங்கிற விஷயத்துக்காகவும் ஒரு இனிஷியேஷன் பண்ணுறாங்க. ப்ராப்ளி லைசன்சிங் மெத்தட் மாதிரி வச்சுக்கலாம். இப்போ சென்னையில் பண்ண மாதிரி எல்லா சிட்டிலையுமே பிளான் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இப்போ நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. வெளியே நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் ஒரு பொமரேன் தூக்கிட்டு போகும்போது யாரையும் கடிச்சா பிரச்சனை இல்லை, சின்ன சைஸ் டாக். இப்போ நீங்கள் ஒரு ராட்வீலர் கூட்டிகிட்டு போகிறீங்க, இல்லை ஒரு பெரிய சைஸ் ஜெயின் டாக்ஸ் கூட்டிகிட்டு போகும்பொழுது மற்றவங்களை அதை அச்சுறுத்தும் வகையில் இல்லாமல் இருக்க மாதிரி அதுக்கான மசில் சொல்லுவோம், வாய்க்கூடு இல்லைங்களா, அந்த மசில் போட்டு கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம இதுக்கான இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா, டாக் கடிக்கிறதை விட நான் பெட் ஓனர்ஸ்க்கு என்னோட அட்வைஸ்னால், நீங்கள் உங்களோட பெட் என்னவா இருந்தாலும் அதை சோஷியலைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஒரு புது ஒரு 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 சமுதாயத்துக்கு வந்து அதை கொஞ்சம் சோஷியலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த அக்ரெசிவ் பிஹேவியர்ஸ் வந்து நீங்கள் நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் சார். ஸோ இதெல்லாம் செய்கிறது மூலமாக நம்ம மக்களுக்கு ரெண்டு விஷயம் பண்ணுவோம். ஒன்று, பேசிக்கான அவேர்னஸ், எல்லாருக்கும் நாய்க்கடிங்கிறது அலட்சியம் இல்லாமல் அதை வந்து ஒரு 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 கன்சர்னாக எடுத்து அதுக்கான வேக்சின் எடுத்துக்கிறது, ஹியூமன் டாக்டர்ஸை பார்த்து அதுக்கான ஒரு அட்வைஸை வாங்கிக்கிறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம்ம வீட்டில் வளர்க்குற எல்லா நாயாக இருக்கட்டும் பூனையாக இருக்கட்டும், மெயினாக பூனை, பூனைக்கும் ரேபிஸ் வரலாம், அதனால பூனைக்கும் தடுப்பூசிகளை போட்டு வைக்கணும். இது வந்து என்னோட கன்சர்ன் சார். Thank you.